பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டேன். பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு ஹாய் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா ஹீத்ரூ ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி குதிரை வளர்ப்பு இடம் ஒன்று இருந்துச்சு. ஸோ நிறைய குதிரைகள் அதில் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதை ஒரு வீடியோ கிளிக் எடுத்து போடலாம்னு தான் நின்றுட்டேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டும் போய்கிட்டு இருக்குது, அதுவும் அழகாக தான் இருக்குது, இதுவும் அழகாக தான் இருக்குது. ஸோ ஃப்ளைட் ஃப்ளைட் வீடியோவும் சின்ன கிளிக் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுதா தெரியுதா?
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்தன் ஐம்பூலங்களிலே. மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை. என்ன திண்மையா என்ன வன்மையோ, எந்த பெண்ணும் அதிசய விண்கலம் போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய், இப்போதே உள் நெஞ்சை உடையச் செய்.